அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் இரவு 12:11 வரை. அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை திருதியை காலை 7:49 வரை. அடுத்து சதுர்த்தி. கரணம் கரசை காலை 7:49 வரை. அடுத்து வனசை. யோகம் விஷ்கம்பம் காலை 6:08 வரை. அடுத்து பிரீத்தி. ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, மதியானம் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 3:15லேருந்து 4:15. சந்திராஷ்டமம் மாலை 5:33 வரை மீனராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதும் ஆனை முகத்தானை வழிபடுவதும் நன்மைகள் தரும். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் இரவு 12:11 வரை. அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை சதுர்த்தி காலை 9:48 வரை. அடுத்து பஞ்சமி. கரணம் பத்திரை காலை 9:48 வரை. அடுத்து பவம். யோகம் பிரீத்தி காலை 6:39 வரை. அடுத்து ஆயுஷ்மான். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 6:15லேருந்து 7:15, அப்புறம் 9:15லேருந்து 10:15, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, இரவு 7:30லேருந்து 8:30. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கவனத்துடன் இருங்கள், பொறுமையுடன் செயலாற்றுங்கள். இன்று லலிதா பஞ்சமி என்று சொல்லப்படுகிற அற்புதமான நன்னாள். எனவே வாராகி வழிபாடு செய்வதும் அம்பிகையை துதிப்பதும் நல்லது. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் இரவு 2:25 வரை. அடுத்து கேட்டை நட்சத்திரம். திதி வளர்பிறை பஞ்சமி பகல் 11:18 வரை. பிறகு ஷஷ்டி. கரணம் பாலவம் பகல் 11:18 வரை. அடுத்து கௌளவம். யோகம் ஆயுஷ்மான் காலை 6:50 வரை. அடுத்து சௌபாகியம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 8லேருந்து 9, மாலை 4:45லேருந்து 5:45, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 4:08 வரை மேஷராசி அன்பர்களுக்கு. அதை அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். நிதானமாக இருங்க, கோபம் வேண்டாம், பொறுமையோட செயல்பாடுங்க. நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக அவசியம்.
அக்டோபர் 9ஆம் தேதி புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் அதிகாலை 4:08 வரை. அடுத்து மூலம் நட்சத்திரம். திதி வளர்பிறை ஷஷ்டி மதியம் 12:14 வரை. அடுத்து சப்தமி. கரணம் சைதுரை மதியம் 12:14 வரை. அடுத்து கரசை. யோகம் சௌபாகியம் காலை 6:36 வரை. அடுத்து சோபனம். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 10:45லேருந்து 11:45, அடுத்து 11:30லேருந்து 12, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, அடுத்து 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் கவனமாக இருப்பது நல்லது. இன்று ஷஷ்டி விரதம் மேற்கொள்வது, முருகப்பெருமானை தரிசிப்பது மகா புண்ணியம். மேலும் துர்கா பூஜை செய்வதற்கான அற்புதமான திருநாள். அக்டோபர் 10ஆம் தேதி புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அதிகாலை 5:15 வரை. அடுத்து பூராட நட்சத்திரம். திதி வளர்பிறை சப்தமி மதியம் 12:32 வரை. அடுத்து அஷ்டமி. கரணம் வனசை மதியம் 12:32 வரை. அடுத்து பத்திரை. யோகம் அதிகண்டம். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் 10:30லேருந்து 11, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நிதானமாக இருங்கள், பொறுமையுடன் கையாளுங்கள். யாரிடமும் கோபத்தை காட்டாதீர்கள், வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்று குரு வார நன்னாளில் குரு பகவானை தொழுவதும் குருமார்களை வணங்குவதும் மிக மிக அவசியம்.